Vs Fam channel, VS Fam channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்காக 400 தயிர் எடுத்துருக்குறேன். இந்த 400 தயிரும் கெட்டியான தயிர். இந்த தயிரை நான் இப்போ மிக்சியில் போட்டு ஓட்டிக்கிறேங்க. இதுக்குள்ளே உப்பை போட்டு முதல்ல மிக்சியில் போட்டு இதை ஓட்டிக்கலாம். அப்படியே கட்டி இல்லாமல் ஓட்டிக்கும். இப்போ அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் ஓட்டிக்கலாம். மாதிரி இருக்கணும், நைஸாக இருக்கணுங்க. இது மாதிரி நைஸாக இருக்கணுங்க. ஊற்றிக்கினா இப்போது இதுக்கு பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 2 மணி நேரமாக ஊறிடுது, அதை போட்டுக்கலாம். இப்போ மிளகா, பச்சை மிளகா ஒரு 3 மிளகா கீறி வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு 2 துண்டு கீறி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் இதை மட்டும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த கொஞ்சம் துவரம் பருப்பு ஊற வச்ச தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம், அலசி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாங்க.
அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. ஜீரகம், கொஞ்சம் செவரட்டுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இந்த மோர் குழம்புக்கு நான் காயெல்லாம் பண்ணலை, வெறும் மோர் மட்டும்தான். காயெல்லாம் ரெடி பண்ணலை. இந்த காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாங்க. அது விதையே கிடையாது, விதை இல்லாத எடுத்துருக்குறேன். ஏன்னா விதை இருந்தால் நிறையா காரம். இப்போ மோரை ஊற்றிக்கலாங்க. நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதில் தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ சும்மா ஒரு கொதி அந்த, ஏன்னா அந்த பருப்பு இல்லையா, துவரம் பருப்பு, இந்த துவரம் பருப்பு ஒரு 2 கொதி, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக 2 கொதி வரணும். இருக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கி போட்டுக்கணும். ஏன்னா அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறதுனால அதில் வதங்காது. இப்போ இதில் நம்ம நிதானமாக வதக்கி அதில் கொட்டிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஒரு 10-20 வெங்காயம் அரிஞ்சு 1 2 அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் அப்படியே வதங்கட்டும். வதக்கி தான் நம்ம அதில் கொட்டிக்கணும், தனியாக வதக்கி. ஏன்னா அதை திட்டமான எண்ணெய் ஊற்றணும், அதில் வதங்காது. போதும், நம்ம அதில் கொட்டிக்கலாம். இப்போது கொஞ்சம் புதினா தழையை போட்டுக்கலாங்க. இப்போ மூடிட்டுலாங்க. ஒரு கொதி வரட்டும், அந்த பச்சை வாசனை போட்டோம், இறக்கிக்கலாம். வச்சுருக்கிற பாருங்க, இன்றைக்கி முட்டை கறி செய்ய போகிறேங்க. அந்த மோர் குழம்பு முட்டை கறி. அதனால் இந்த முட்டையை இப்போ திருப்பி போட்டுக்கலாம். முட்டையை பாருங்கள், கொட்டிட்டேன் பாருங்கள். இதை கட் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம கறி துண்டு மாதிரி இதை வெட்டிக்கலாம். வெட்டிட்டோம் பாருங்க, கறி துண்டு மாதிரி. இப்போ இந்த முட்டை கறி செய்கிறதுக்கு நம்ம இப்போ வானலில் கடாயை வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம நல்லாவே கொதிக்க வேணாம், ஒரு கொதி அப்படியே ரெண்டு கொதி போதுங்க. அந்த பச்சை வாசனை போயிடுது. இப்போ நம்ம அப்படியே மூடிக்கலாம், அவ்வளோதான். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பத்தாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் ஜீரகத்தை போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தாங்க ஜீரகம் போடணும். இந்த மாதிரி பொரியாத போட்டுறாதீங்க. எப்பவுமே ஜீரகம் அந்த பொரிஞ்ச பிறகு தான் போடணும். இப்போ ஜீரகத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம், இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுதுங்க. இப்போ இஞ்சி பூண்டு வச்சுருக்கிறோம் தட்டி, அதை போட்டுக்கலாம். கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். பச்சை வாசனை போட்டுங்க. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி. இப்போ அதுக்கு தகுந்த உப்பு. இப்போ மஞ்சத்தூள், இப்போ காஷ்மீர் சில்லி கொஞ்சம், மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ கறியை கொட்டிக்கலாங்க. முட்டை கறியை எண்ணெய் பிரிஞ்சிடுது. இப்போ வந்து சாதம், மோர் குழம்பு, முட்டை கறிங்க ரெடியாக இருக்குதுங்க. மோர் குழம்புங்க இது. மோர் குழம்பு, முட்டை கறி. மோர் குழம்பு முட்டைக்கறி ரெடியாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.